நல்லா வாய்க்கு ருசியாக சமைச்சிருக்கோம். மருமவளுக்கு கொண்டு போய் கொடுப்போம். அவளுக்கு இது நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இதை வச்சுட்டு அந்த நோட்ஸ் எடுத்துட்டு வருவோம்.
நிரஞ்சனை கொடுத்துட்டு வர சொல்லுவோமா? பாத்திரம் வேற கிடக்குல. நிரஞ்சா, நிரஞ்சா!
சொல்லுங்கம்மா.
ஐயா சும்மாவா இருக்க?
இல்லம்மா, படிச்சிட்டு இருக்கேன். சொல்லுங்கம்மா, என்னம்மா?
அப்படியா, சரியா, நீ பாரு, நான் பாத்துக்கிறேன்.
என்னன்னு சொல்லுங்க, நான் செய்யறேன்.
இல்லையா, கறி பெரட்டணும்ல, அதான் உங்க அன்னிக்கு கொண்டு போய் கொடுப்பேன்னு பார்த்தேன். சும்மா இருந்தீன்னா நான் போய் கொடுத்துக்கிறேன், நீ போ.
அம்மா கொடுங்க, நான் போய் கொடுக்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போ, நான் பார்த்துக்கிறேன் போ.
ம் சரிம்மா.
அந்த மனுஷன் வரத்துக்குள்ளே கொண்டு போய் கொடுத்துருவோம். அந்த மனுஷன் கீது பார்த்துட்டது இல்லைன்னா கொடுக்கும்போது வந்துட்டது அவ்வளோதான், வீடையே உண்டுல நாக்கிடுவது. நான் சம்பாரிச்சிட்டு வர்றதெல்லாம் இப்படி தான் கரியா போகுதான்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டம் கட்டிடுவது. அடுத்த வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் சந்தோஷம், நம்ம வீட்டிலேருந்து அடுத்த வீட்டுக்கு போகிறதுனா தான் அந்த ஆளுக்கு துக்கம். போன வாரமே இந்த இடத்துல எல்லாம் புல்லு மண்டி கிடக்கே பிடுங்கி விடுவோன்னு பார்த்தேன், மறந்தே போயிட்டேன். ஏதாவது அண்டிக்கிட்டா கூட தெரியாது, பிடுங்கி போடுவோம். சமந்தியம்மா, அடடே வாங்க சமந்தி. உங்களை தான் பார்க்கணும்னு வந்தேன். மருமக சாப்பிட்டாளா? ஐயோ, காலையிலேருந்து சாப்பிடவே மாட்டேன்னு பட்டினி கடந்தா. இப்பதான் மாப்பிள்ளை வந்தாரு, அதான் ரெண்டு பேரும் உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தூரம் வந்துட்டானா? ஆ வந்துட்டாருங்க சமந்தி. எப்ப வந்தா? இப்பதான் வந்தாரு, ஒரு 10 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா, சரி சரி சரி. சாப்பிட்டா சந்தோஷம்தான். ஏதாவது சின்ன பொண்ணு சாப்பிட்டாலா என்னன்னு தெரியல, அதான் கறி பரட்டினேன் கொண்டு போய் கொடுப்போன்னு பார்த்தேன். இதையும் கொண்டு போய் கொடுங்க, சாப்பிடட்டும், அப்புறமேட்டுக்கு வாரேன். ஆ சரிங்க சமந்தி.
என்னம்மா எல்லாம் என்ன பண்றீங்க?
இந்தா பேசிக்கிட்டு இருக்கோமா. எப்போ வந்தீங்க?
இப்பதாம்மா வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும். நம்ம ஊர் பஸ்ஸுக்கு தான் வந்தேன்.
சரி சரி, எங்க இந்த பக்கம்?
இந்த ஜானகி மாவ வீட்ல ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதான் என்ன வேலை, எப்ப இருந்து வரணும்னு சொல்லி கேட்கலான்னு வந்தேன்.
ஓ, நாங்கள் தான் சொன்னோம், அவங்களும் அங்கே தான் வீட்டு வேலை தான் செய்கிறாங்க, கூப்பிடுங்கன்னு.
அதாம்மா, வெளியே போய் வேலை செஞ்சோம்னா குடும்பத்தையே நினைச்சுக்கிட்டு இருக்கதா இருக்கு. இங்கிட்டு பக்கத்துலயே வேலை இருந்துச்சுன்னா பரவாயில்ல, போய் வேலை செஞ்சுட்டு ராத்திரிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். குடும்பத்தோட ஒண்ணா இருந்த மாதிரி ஆச்சுல்ல. அதான் கிளம்பி வந்துட்டேன் மருமவ சொன்னோனையும். அடடே ஜானகி.
ஆ சொல்லுங்க.
ஏமா ஏதோ வேலை இருக்குன்னு மருமவ கிட்ட சொன்னியாமல, வேலை இருக்குதா என்ன?
என்ன வேலை?
அதான் உன் மவ வீட்டுல ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீல, அதான்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். என் மக வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வேணும். மற்றவங்கள மாதிரி என் மக கிடையாது, அவங்க ரொம்ப வசதியான குடும்பம் இல்லை, அதனால தான் வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஏங்க சம்மந்தி, அவங்க ஜாடையாக உங்களை தான் பேசுகிறாங்க. அக்கா வீட்டில் அக்காவே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குதுல்ல, எப்பயாவது ஒருக்க தானே வேலைக்கு ஆள் வைக்கிது, அதை சொல்கிறாங்க போல சூசகமாக. இருந்துட்டு போட்டுங்க. அதுவும் இல்லாமல் இவங்க கோட்டீஸ்வரங்க, மற்றவங்களையெல்லாம் வந்து ஆளை வேலைக்கு வச்சா வீட்டிலேருந்து களவாண்டுட்டு போயிடுவாங்கல்ல, அதனால தான் நமக்கு தெரிஞ்சவங்கள ஆளை வச்சோம்னா பரவாயில்லன்னு சொல்லி யோசிச்சு உங்கள் மருமவக்கிட்ட சொன்னேன்.
நீங்கள் வந்து என் மவ வீடை உங்களுக்கு காட்டுறேன். அங்கே தினமும் போய் சமைச்சு கொடுக்கறது, துணி துவைக்கிறது, வீடு வாசல் கூட்டுறது, வெளியே தோட்டத்தரவு இதெல்லாம் பார்த்துக்கணும்.
அப்படியாம்மா, சரிம்மா. ராத்திரிக்கு வீட்டுக்கு வந்துடுறதுங்களா இல்ல அப்படியே அங்க தங்குறதுங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டுக்கே வந்துடலாம்.
சம்பளம் எல்லாம் எம்பிட்டுமா தரீங்க?
சம்பளமா ஒரு மாதம் 5000 ரூபா வாங்கிக்கோங்க, அது போதும்ல.
5000 ரூபாய்க்கு நீயே வேலை பாரு, என்ன எதுக்கு கூப்பிடுற?
5000தெல்லாம் நீ எல்லாம் கண்ணில் கூட பார்த்தது கிடையாது. 5000 ரூபாயன்னு சாதாரணமாக கேட்குற. அதெல்லாம் உன் குடும்பத்துக்கு கிடைக்கிற வரம். 5000 ரூபாய் உனக்கு போதும், வந்து வேலை செய்யு.
ஏண்டியம்மா, உன் வீட்டுல சமைக்கணும், துவைக்கணும், பாத்ரூம் கழுவணும், வீடு வாசல் கூட்டணும், தோட்டத்தரவை பாத்துக்கணும், இதுக்கெல்லாம் சேர்த்து 5000 ரூபாய் கொடுப்பேன். நான் வெளியில ஒரே ஒரு பாட்டியை பாத்துக்கணும். அவங்களுக்கு மாத்திரை மருந்து எடுத்து கொடுத்து குளிக்க வச்சு சாப்பாடு மட்டும் கொடுத்தா மட்டும் போதும். எனக்கு அதுக்கே மாசம் 20,000 ரூபாய் சம்பாத்தியம். அப்படி வாங்குற உன் வீட்டுல அம்புட்டு வேலையும் செஞ்சு வெறும் 5000 கொடுப்பாங்களா? அந்த வேலையை நீயே பாரு, நான் கிளம்புறேன்.
ஆத்தி, பார்க்க டம்மி பீஸ் மாதிரி இருக்கு. இந்த கிழவி மாதம் 20,000 சம்பாதிக்குதா? நம்ம அதில் 10 ரூபா கூட பார்த்தது கிடையாதே. ஐயோ, இதை விட்டாலும் வேலைக்கு ஆள் இல்லை. தினமும் போய் நம்ம சமைச்சு கொடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வர முடியாது. இதையே நிறுத்துவோம். ஏம்மா ஏம்மா, நில்லுமா நில்லுமா. உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். ஒரு ரவுண்டா 10,000 வாங்கிக்கிறியா?
10,000 ரூபாயா? ஏதோ கோடீஸ்வரங்க அம்புட்டு சொத்து இருக்கு இம்புட்டு சொத்து இருக்குன்ற கஞ்ச பிசினாரித்தனமா வெறும் 10,000 தாரன்ற கோடீஸ்வரங்க தானே, 20,000 கொடுத்தா குறைஞ்சா போயிருவீங்க.
ஐயோ, இவளுகெல்லாம் சிரிக்கிறாளுகளே. 20,000 அவங்க கொடுத்தா பரவாயில்லையே, என் கை காசு இல்லை போகுது. அந்த மனுஷன் வீட்டு செலவுக்கே 20,000 தான் கொடுப்பது. அதுலேயும் போக நமக்கு துண்டு விழுந்துருச்சே. என்ன பண்ணி தொலைகிறது? 15,000 ரூபாய்க்கு பேசுவோம்.
என்னம்மா தரியா இல்ல நான் கிளம்பவா? சும்மா உட்காந்துல பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
சரிம்மா, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். 15,000 ரூபாய் தரேம்மா, அதுக்கு மேலே தர முடியாது.
அப்படின்னா வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்க முடியும். தோட்ட வேலைக்கு நீ தனியா வேலைக்கு ஆள் வச்சுக்க, சரியா? நாளையில இருந்து வேலைக்கு வாரேன்.
ம், சரி.
பாத்தீங்களாமா, கோடீஸ்வரன் லட்சாதிபதி அப்படி இப்படின்றாங்க. காசு கொடுக்கறதுக்கு, அதுவும் வேலை செய்யறதுக்கு காசு கொடுக்க இப்படி அழுகுறாங்க.
சரி விடுங்கம்மா.
சரி அதை விடுங்க, மாப்பிள்ளை வந்தாரா?
ஆ, மாப்பிள்ளை வந்திருக்காருமா. இன்னைக்கு தான் வந்தாரு. எல்லாரும் வந்திருக்கவும் எல்லாம் சமைச்சு வச்சிருக்கோம், எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் சின்ன சம்மந்தியமா வீட்டில் கறி பெரட்டணும், கொண்டு போய் கொடுங்க மருமவளுக்கு நாங்கள் அதான் வாங்கிட்டு எடுத்துட்டு போறேன்.
ஆஹா, வந்த மாப்பிள்ளைய நல்லா கவனிச்சு அனுப்புமா. நானும் அப்புறமேட்டு வாரேன்.
ஓஹோ, இவங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காங்களா? இவ சும்மாவே ஆடுவா, இதில் மாப்பிள்ளையெல்லாம் வந்தால் ஓவரா ஆடுவா. நம்மளும் நம்ம சம்மந்தி வீட்டுக்கு போன போட்டு எல்லாத்தையும் இங்கே வர சொல்லுவோம். வந்து இவங்க மூஞ்சில கறியை பூசுவோம்.
சும்மாவே இந்த குப்பம்மா அந்த சீனு காட்டுவா. இப்போ உங்க மாப்பிள்ளை வேற வந்திருக்காருன்னா சொல்லவே வேணாம். ஓவரா சீனு விட்டுக்கிட்டு அலப்பறை விட்டுக்கிட்டு திரிவா. இதுலேயும் இந்த ஊரில் இருக்குதுங்க பாரு, அதுங்க நல்லா வாங்கி திங்கணுன்னே அவ வீட்லேயே கூட்டம் கூட்டிக்கிட்டு ஓவர் ஆட்டம் கட்டுவாளுக. இன்னும் அந்த வீணா போன வெண்டைக்காய் கிளம்புற வரைக்கும் இந்த ஊருக்குள்ளே ஏதோ கொண்டாட்டம் வந்த மாதிரி தான் பண்ணுவாளுக. அந்த அளவுக்கு கூத்து. முதல்ல நம்ம மாப்பிள்ளையையும் நம்ம பொண்ணையும் வர சொல்லணும். சம்மந்தி அம்மாவையும் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டில் விருந்து வச்சு சாப்பிடணும். அவளுக்கு அதை பார்த்து வயிறு குபு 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 குபுன்னு ஆகணும். உடனே போன போட்டு கல்யாணத்துக்கு விருந்து வைக்கல, இன்னைக்கு விருந்து வைக்கிறோன்னு சொல்லி எல்லாத்தையும் வர வைப்போம். காசு பணம் இல்லாத அவளே அம்புட்டு பண்ணும்போது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. நான் பண்ணாம எப்படி? இப்பயே போன போடுறேன்.
என்ன சம்மந்தி, எப்பயும் நான் தான் உங்களுக்கு போன போட்டு கூப்பிடுவேன். என்ன இன்னைக்கு நீங்க போட்டிருக்கீங்க போன?
சம்மந்தியம்மா எல்லாத்தையும் வீட்டுக்கு அழைச்சி விருந்து வைக்கலான்னு கூப்பிடலான்னு தான் ஃபோன் பண்ணேன்.
அப்படியா? எப்ப விருந்து வைக்கிறீங்க?
நாளைக்குங்க சம்மந்தியம்மா. வந்து இருந்து ஒரு வாரம் நல்லா சாப்பிட்டு வச்சு நம்ம குடும்பத்தோட இருந்து அங்கே இங்கேன்னு போயிட்டு வரணும் சம்மந்தி. அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். எல்லாரும் வந்துருங்க சம்மந்தி.
அவ்வளவுதானே சம்மந்தி. மாப்பிளையும் பொண்ணையும் மட்டும் அனுப்பி வைக்கிறேங்க. இங்க தோட்டம் வீடு வாசல்லாம் பார்க்கணும். ஆள் இல்லைன்னா ரொம்ப சிரமமா போயிருங்களே.
சம்மந்தி வேலைக்கெல்லாம் ஆள் ஏற்பாடு பண்ணிட்டேங்க. நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அந்த அம்மா வந்துடும் நாளையிலேருந்து வேலைக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. சரி, இருந்தாலும் நாங்க ராத்திரிக்கு மட்டும் அங்க தங்கலைங்க. வீட்டுக்கு வந்துடுறோம். பகல் அங்க இருந்துட்டு, சரிங்களா? ஏன்னா இங்க வீடு வாசலை விட்டுட்டு வர முடியாதுங்க. ஏதாவது ஒண்ணு காணாம போனா நம்மள பிடிச்சிக்குவாங்க.
ஆ, நம்மளை பிடிச்சிக்குவாங்களா? யாரு?
ஐயோ, பதட்டத்துல உளறிட்டேனே. இப்ப எப்படி என்னத்த சொல்லி சமாளிக்கிறது? அது வந்து சம்மந்தி, ஏதாவது ஒண்ணு நம்ம போயிட்டு வரும்போது காணாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதான் என் வீட்டுக்காரு, அவரை சமாளிக்கிறது ரொம்ப கடினம். அதாங்க.
ஓஹோ, இந்த சம்மந்தி அம்மாவுக்கு அவங்க வீட்டுக்கார் மேலே இம்புட்டு பயம் இருக்கு. இருந்தாலும் நம்ம முன்னாடி அவரை எப்படி வேலை வாங்குது? பரவாயில்ல, கொடுத்து வச்ச சம்மந்தி. நமக்கும் ஒன்று இருக்குதே. நம்ம ஒன்று சொன்னோம்னா மூஞ்ச 7 முழத்துக்கு நீட்டிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடிடுவாரு. கொடுத்து வச்ச சம்மந்தி தான்.
ஹலோ சம்மந்தி. ஹலோ.
ஆ சம்மந்தி சொல்லுங்க சம்மந்தி. அப்படியாங்க சம்மந்தி, சரிங்க சம்மந்தி. நீங்கள் வாங்க சம்மந்தி, நீங்கள் வந்தாலே போதும்.
ம், சரிங்க சம்மந்தி.
ஆ சரிங்க, நான் வச்சிட்றேன்.
ஆ சரிங்க.
சம்மந்தி அம்மா வரேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஊர்லயே யாரும் வைக்காத அளவுக்கு விருந்து வச்சு நம்ம தான் அசத்தணும்.
என்ன வாழ்க்கடா இது? வாழ்க்கைன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? காசு பணம் நகை நட்டு வீடு காருன்னு அப்படி இருக்கணும். இப்ப எதுவுமே இல்லாததெல்லாம் ஒரு வாழ்க்கையா? எதுவுமே இல்லைனாலும் பாக்கெட்ல ஒரு 200 ரூபாய் தினந்தோறும் இருந்தாலே போதும், வாழ்க்கை அம்பட்டு ஆனந்தமா போயிடும். ஆனா எனக்கு வாச்ச பாதகத்தி கண்ணுல 10 காசை கண்ணுல காட்ட மாட்டேங்கிறான். என் பொழப்பு ஏன் தான் இப்படி சிக்கி சின்ன பின்ன ஆகுதுன்னே தெரியலப்பா.
எப்பா பாப்பா சித்திரையே இன்னும் தொடங்கல, அதுக்குள்ளேயுமே வெயில், ராத்திரியில உஷ்ணமா இருக்குது. மனுஷன் வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல, வெளியே இருக்க முடியல, பெரும் ரோதனையா இருக்கு. எம்புட்டு தான் குளிச்சாலும் வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்குது கச கச கசன்னு. சே, என்ன பொழப்புடா இது. பேனை கட்டிக்கிட்டே சுத்தணும் போல இருக்குது. இப்பயே இந்த மாதிரி இருக்குன்னா அக்னி நட்சத்திரத்துக்குள்ள வெளியே இருக்க முடியாது, வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது போல. இப்பயே இப்படி இருக்குன்னா இன்னும் வருங்காலமெல்லாம் எங்கிட்டு மனுஷ மக்களே பூமியில வாழ முடியுமான்ற தெரியாத அளவுக்கு ஆகி போச்சு. இந்நேரத்துக்கு சொந்த வீடா இருந்தா உன் வீடை சுத்தி மரத்தை நட்டு வச்சோம்னா பரவாயில்ல. நம்ம இருக்கிறது வாடகை வீடாச்சே, நம்ம ஆசைப்பட்டதை வாங்கி நட்டா வைக்க முடியும்? மரத்தை நட்டு இது வச்சுட்டோம்னா வேற உள்ள போயிடும், செவுரு வீணா போயிடும்னு இந்த ஹவுஸ் ஓனர் வேற அந்த ஆட்டம் கட்டி போடுவான். மரமும் இல்ல, ஒன்னும் இல்ல, காத்தும் இல்ல. சை சப்பா.
ஐ, நம்ம தாய் நீலவேணி, வா தாயி வா.
அமுதா கண்ணு குப்பம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னுச்சே, வந்துருச்சாடா?
உன் மருமவதான் பழமை பேச போனா அங்கேயே கதின்னு உட்காந்துருவாள். எங்க வீடு ஞாபகம் இருக்கு, நம்மளெல்லாம் ஞாபகம் இருக்கு. வரும்போது வருவாமா, அதுவும் அவங்களா அடிச்சு துரத்தாத வரைக்கும் அங்கிருந்து கிளம்ப மாட்டா.
ஏன்டா அப்படி சொல்ற? பாவம்டா.
அவ பாவனா அப்ப நான் யாரு?
சரிடா, நீ என்னடா, உனக்கு என்னடா குறை? ராசா மாதிரி இருக்க, வேலைக்கு போகணுன்ற அவசியமும் இல்ல, வீட்டோட தானே சுத்திக்கிட்டு திரியற.
ராசா மாதிரி இருந்தா பாக்கெட்ல ஒரு 500 1000 இருக்கணும். அங்கங்க இருக்குது, பாக்கெட்டே இல்லாத அளவுக்கு கிழிச்சு தள்ளிட்டா உன் மருமவ.
சரிடா சரிடா, போ போ, மணி ஆகி போச்சுல, காலையில வேலை வெட்டிய பார்க்கணும், போய் படுக்க வேண்டியதானே.
படுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஒரு 200 ரூபா காசு கொடு.
என்கிட்ட எங்கடா 200 ரூபா இருக்கு? என்கிட்ட காசு இல்லடா.
நீ அங்க வேலை செஞ்சுட்டு வரும்போது வெறுங்கை வாழ வந்த பையன் கொண்டு வந்தல, அதுல காசு கொண்டு வந்திருப்பல, மருமகளுக்கு தான் அனுப்புறல, ஒரு 200 ரூபா புள்ளி கொடுக்க மாட்டியா?
என்ன இருந்தா கொடுப்பேன்டா. வர்றதுக்கு பஸ்ஸுக்கு 500 ரூபா கையில வச்சிருந்தேன், அங்க இருந்து இங்க வந்தேன், அப்புறமேட்டுக்கு பேராண்டிக்கு வாங்கிட்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது கையில எங்கடா காசு? இருந்தா மருமவளுக்கு போட்டு விடுவேன்.
ஆமா, ஆனா உனா இதை சொல்லிடு, மனுஷன் உசுரோட வாழும்போது எதையும் கொடுக்க மாட்டீங்க. செத்ததுக்கு அப்புறம் போட்டாவுக்கு முன்னாடி இலைய விரிச்சு அதுல விருந்து வச்சு அவனுக்கு பிடிச்சதெல்லாம் படைப்பீங்க. அப்ப படைக்கிறதுக்கு இப்ப கொடுத்தாலும் சந்தோஷமா வாங்குவோம்ல, அந்த திருப்தியோடவாது எங்க ஆத்மா சாந்தி அடையும்ல.
ஐயே, என்னடா வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
அப்புறம் என்ன, வாழும்போது கொடுக்காம போட்டாவில போனதுக்கு அப்புறம் கொடுத்தா அவன் வரமாட்டான்ற தைரியத்துல தானே அதெல்லாம் வைக்கிறீங்க.
ஐயே, உனக்கு 200 ரூபா தானே வேணும், இரு தாரேன். சும்மா அதை இதானே பேசாத.
இப்படி எல்லாம் பேசினாதாயே இவங்க கிட்ட இருந்து காசை கறக்க முடியுது. இல்லைன்னா அவளைத்தான் பையில இருந்து 10 காசை வெளியே எடுக்க மாட்டாங்க. இதே விஷயத்த தினந்தோறும் பேசியிருந்தானா தினந்தோறும் கல்லா கட்டியிருக்கலாமே. இது தெரியாம போச்சு. இப்பதான் தெரிஞ்சிருச்சுல்ல. இதுக்கப்புறம் எப்ப இருந்தாலும் இதை சொல்லியே காசை கறந்துருவோம்.
அங்க நாங்க வீட்டுல அம்மா, நானு, அப்பா 3 பேரும். சின்ன பொண்ணு இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கும். டிவிய பாப்போம் கொஞ்ச நேரம், சாப்பிட்டுட்டு 8 மணிக்கெல்லாம் படுக்க போயிருவோம். இப்படி எல்லாம் உட்காந்து பேசுறதெல்லாம் இல்ல.
ஆமா தம்பி, அங்க நாங்க வந்தப்பே அப்படிதான். பேச்சு துணைக்கெல்லாம் ஆள் இல்லாம எப்படிதான் இங்க தனியா ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே தெரியலன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். பேசாட்டுக்கு அங்க இருந்து இங்க வந்துருங்க தம்பி. நம்ம ஊர்ல என்ன வீடா இல்ல? இந்த அந்த எதிர்த்தாப்புல அங்கிட்டு ஒரு வீடு இருக்குல்ல உங்க பின்னாடி, அந்த வீடு கூட காலியா தான் இருக்குது. யாராவது கிடைப்பாங்களான்னு சொல்லி தான் அந்த ஓனரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அங்கிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஊர்ல ஒரே குடும்பமா எல்லாரும் சந்தோஷமா இருந்துடலாம். சும்மா சும்மா அங்கேயும் இங்கேயும் அலைய தேவையில்லைல்ல.
சின்ன பொண்ணுக்கும் அதே ஆசைதான். ஆனா இன்னும் அம்மா அப்பாட்ட பேசல.
ஆமா துரை, அப்படி எது நான் கூட அக்கா கிட்ட பேசுறேன். வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருந்துடலாம்.
ஆமையா, வாழ்ற காலம் எத்தனை வருஷமோ இருக்கும்போது எல்லாரும் ஒண்ணு மண்ணா சந்தோஷமா இருந்துட்டு போவோம். பேசிட்டு அங்க இருந்து இங்க வந்துருங்க. ஏன் அமுதா, நம்ம வீடு வாசல் இல்லாதவங்க இந்த வீடை காலி பண்ணுனா அடுத்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு மாறிக்கிட்டே இருப்போம். அவங்க சொந்த வீட்டுக்காரங்க அதை விட்டுப்புட்டு வருவாங்களா? என்ன பேச்சு பேசுற நீ? இல்லக்கா, அதை விட்டுப்புட்டு எல்லாம் வர சொல்றது, அதை வித்துட்டு காசு வாங்கிட்டு இந்த வீட்டை வாங்கி போட்டு இங்கிட்டு இடத்த வாங்கி போட்டுட்டு இருக்கலாம்ல, அப்படி சொன்னேன்.
பாப்போம்க்கா, அம்மாட்ட பேசிட்டு சொல்றேன்.
ஆமையா, இங்கிட்டு வந்துருங்கய்யா, எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்.
ஆமா, ஆறுமுகம் அண்ணா எங்க? ஆளையே காணோம்.
அட ஏன் கேக்குறேன், இந்த தண்ணி வண்டி வீட்டுல இருந்தானாலே காசு கொடு காசு கொடுன்னு பாடா படுத்தி எடுக்கான். அதனாலதான் வீட்டுல இருந்தா நம்மள படுத்தி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்க வந்துட்டேன். நேரத்துக்கு படுத்து தூங்கி இருப்பது.
ஓ அப்படியா, சரிங்க. ஆத்தி அமுதா இங்க உட்கார்ந்துருக்காளே, இவ வீட்டுக்குள்ள எல்லாம் உட்கார்ந்து பேசுவா, அதுக்குள்ள போய் நமக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துடலாம்னு பார்த்தா இவ நந்தி கணக்கா இங்க உட்காந்துருக்காளே. இங்க இருந்து நான் போறத பார்த்தா இங்கேயே தூக்கி போட்டு மிதிப்பா. முதல்ல இங்க இருந்து போயிருவோம், அதுக்கப்புறம் ஊரை சுத்திக்கிட்டு கூட போயிடலாம்.
இந்த சொல்லி வாயமுள்ள இந்த ஆறுமுகமே வந்துட்டாரு.
இந்த ஆள் எதுக்கு இப்ப இங்க வந்தது? இந்த தண்ணி வண்டி.
அமுதா,
என்ன இன்னும் தூங்கலையா? காலையில வேலை வெட்டிக்கு போகணும்னு ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கா? நீ பாட்டுக்கு சுத்திக்கிட்டு திரியிற.
அந்த தூங்க தான் போறேன்.
தூங்க வந்தியா? என்ன நடு ரோட்ல வந்து படுக்கிறதா? வீட்டுக்கு போய் படுப்போ.
அந்த நீ என்ன தூங்க வரலையான்னு பார்க்க வந்தேன்.
போயா, நான் வருவேன் போ.
அண்ணே நல்லா இருக்கீங்களா? அடடே தம்பி, எப்ப வந்தீங்க? இன்னைக்கு தானே வந்தேன். தம்பி, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு தம்பி. ஏன்னா இப்படி சொல்றீங்க? இல்ல, என் பொண்டாட்டி ஒரு நாள் பேசினாலே என் காதுல இருந்து ரத்த அருவியா கொட்டும். நீங்க எப்படி இத்தனை பொண்ணுங்களுக்கு நடுவுல உட்காந்துக்கிட்டு உங்க பேசுறதெல்லாம் கேக்குறீங்களே, காதுல இது பஞ்சு எதுவும் வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களா?
ரத்த அருவியா கொட்டுதா? இப்ப வந்து நான் குத்துற குத்துல பாரு எங்கெங்கெல்லாம் பிச்சுக்கிட்டு கொத்துதுன்னு.
ஐயோ, ரவுடி அமுதா இருக்கத மறந்துட்டனே, ஓடிடுவாண்டா.
ஏய் நில்லு.
இந்த ஆரம்பிச்சிட்டாளுகள. என்னடா இன்ன வரைக்கும் வெளியே சத்தமா இருக்குன்னு பார்த்தேன். இதுங்க தான் பெஞ்சை போட்டுக்கிட்டு கட்டில தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு பழமை பேசிக்கிட்டு இருக்காளுகளா. ஐயய்யே, இவளுக்கு அலப்பற தாங்க முடியல. இருங்கடி இருங்க, இன்னைக்கு எல்லாரும் வெளியே உட்காந்துக்கிட்டா இது பண்றீங்க, நாளைக்கு என் குடும்பத்தோட நான் வந்து உக்காடுறேன், அப்ப எல்லாருக்கும் இருக்கு.
இன்னைக்கு ஆறுமுகம் அண்ணா அவ்வளவுதான் போல இருக்கே.
சும்மா கிளி கிளி கிளிதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.